கொட்டும் மழையிலும் தமிழக அரசை கண்டித்து விவசாயிகள் தலையில் முக்காடு அணிந்து கையில் திருவோடு ஏந்தியபடி விவசாயிகள் நூதன போராட்டம். விவசாயிகளை திருவோடு ஏந்தி தெருவில் நிற்க வைத்த தமிழக அரசு கொண்டு வந்த நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை வாபஸ் பெற வலியுறுத்தியும், இலவச விவசாய மின் இணைப்பு பெற தடையாக உள்ள மத்திய அரசின் புதிய மின்சார திருத்த மசோதாவை கைவிட வலியுறுத்தியும், விவசாய தொழிலுக்கு ஆள் பற்றாக்குறை நிலவும் சூழலில் 100 நாள் தொழிலாளர்களை விவசாய தொழிலுக்கு பயன்படுத்திட மத்திய மாநில அரசை வலியுறுத்தி தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் அச்சங்கத்தின் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணியாக வந்த விவசாயிகளை திருவோடு ஏந்த வைக்கும் தமிழக அரசை கண்டித்து கொட்டும் மழையிலும் 150க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைகளில் திருவோடு ஏந்தியும் தலையில் முக்காடு போட்டவாறு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலவச மின் இணைப்பு கேட்டு விண்ணப்பத்திற்கு காத்திருக்கும் விவசாயிகளுக்கு தமிழக அரசு உடனடியாக மின் இணைப்பு வழங்கவும், தேர்தலின் போது அறிவித்தபடி மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்ய வேண்டும். மேலும் கரும்பு, மக்காச்சோளம் மற்றும் நெல்லுக்கு லாபகரமான உரிய விலையை மத்திய மாநில அரசுகள் நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
கார்பரேட் நிறுவனங்களுக்கு பிடுங்கி கொடுத்துட்டு எங்களெல்லாம் திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்க வச்சிருங்க தெருவில். ஆனால் தமிழக முதல்வர் அண்ணாச்சி அவர்களே, இந்த விவசாயிகளை திருவோடு ஏந்தி தெருவில் பிச்சை எடுக்கக்கூடிய இந்த சட்டம் விவசாயிகளுடைய உரிமையின்றி அனுமதியின்றி விவசாயியுடைய நிலத்தை பிடுங்கக்கூடிய இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். தமிழக விவசாயம் மீது அக்கறை கொண்டவர் நீ என்றால், நாங்கள் ஏற்கனவே போராட்டம் நடத்தினோம், வேளாண்மை பட்ஜெட்டை கொண்டு வந்தீங்க, எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம். ஆனால் தமிழக அரசு வேளாண்மை நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கொண்டு வந்து எங்களெல்லாம் இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்கு. எந்த நேரம் எங்கள் நிலம் எங்களை கையை விட்டு போகுமோன்னு சொல்லிட்டு அச்சத்தில் இருக்கிறோம். தூங்க முடியல, சாப்பிட முடியல. ஆனால் நில ஒருங்கிணைப்பு சட்டம் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள நில ஒருங்கிணைப்பு சட்டம் விவசாயிகளுக்கு ஆபத்தானது. விவசாய நிலத்தை பிடுங்கி கார்பரேட் நிறுவனம் கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்தை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்களே, 100 நாள் வேலை திட்டத்தை ஏன் கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்தது பிரச்சனை இல்லை, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அது பயனளிக்கும். ஆனால் நீங்கள் விவசாய காலத்தில் அதை அனுமதிக்கிறது அமுல்படுத்துறது தான் பெரிய தப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா களை எடுக்கிறதுக்கு கூட ஆள் கிடைக்கல, நடவு நடுறதுக்கு ஆள் கிடைக்கல. 400 ரூபா கூலி கேட்குறான். நீங்கள் விலை என்ன நெல்லுக்கு விலையை தரீங்க? 5000 ரூபா விலை தரணும் நெல்லுக்கு. ஆனால் வெறும் 2000 ரூபா தரீங்க நீங்கள். மத்திய அரசு மாநில அரசு ஊக்கத்தக்கது அவ்வளவுதான். ஆனால் இந்த விலை எங்களுக்கு பத்தவே பத்தாது. இன்றைக்கி உரம் விலை ஏறி போச்சு, பூச்சி மருந்து விலை ஏறி போச்சு, ஆள் கூலி விலை ஏறி போச்சு, உழவு கூலி ஏறி போச்சு, எல்லாமே ஏறி போச்சு. அப்படிங்கிற விவசாயிகளை அழிக்கக்கூடிய இந்த 100 நாள் வேலை திட்டத்தை விவசாய காலத்தில் அமுல்படுத்தாதீங்க.
விவசாயிகளுக்கு, விவசாயம் செய்கிறவங்களுக்கு 100 நாள் வேலை பணியாளர்களை திருப்பி விடுங்கிறது தான் நாங்கள் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து. அதுமாதிரி இலவச விவசாய மின்இணைப்புலாம் அறிவிக்கிறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்கன்னே தெரியல. நிறைய பேருக்கு கிடைக்காம அப்படியே பெண்டிங்கில் கிடக்குது. காசு கொடுத்தா நாங்கள் செஞ்சு தருவோங்கிறோம் அதிகாரிகள்லாம். இதெல்லாம் பெரிய கொடுமையாக இருக்குது. அதனால் விவசாயத்தை காப்பாற்றுவதற்கு தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு கொட்டு மழையில் முக்காடு போட்டு திருவோடு ஏந்தி தெருவில் நின்று பிச்சை எடுக்கிற அளவுக்கு நாங்கள் இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆனால் வந்து தமிழக முதல்வர் அண்ணாச்சி அவர்களே, எங்களை திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்க வச்சிடாதீங்க. தமிழக அரசினுடைய நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும். வேளாண்மை பட்ஜெட்டில் அறிவித்த அனைத்து மானிய திட்டங்களும் விவசாயிகள் கிடைக்கணும். விவசாயி வட்டார வேளாண்மை அலுவலகத்துக்கு போனால் ஒன்றும் இல்லை, தீர்ந்து போச்சு, வந்தால் சொல்கிறாங்கிறாங்க. அப்போ அறிவிச்ச இந்த வருஷத்துக்கு அறிவிச்சதெல்லாம் எங்கே போச்சு? விவசாயிகளுக்கு கிடைப்பதற்கு மானிய திட்டங்கள் கிடைப்பதற்கு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர்கள் வந்து விவசாயிகளுக்காக இந்த அரசு இயங்குவது போல இருக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கக்கூடிய மத்திய அரசு, பாரத பிரதமர் மோடி அவர்களே, விவசாயிகளுக்கான அரசா நீங்கள் இந்திய அளவில் அமைச்சிருந்தா நீங்கள் புதிய மின்சார சட்டத்தை வாபஸ் பெறுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, இலவச விவசாய மின்சாரத்துக்கு மீட்ரு பொறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. மாநில அரசுகள்ட்டெல்லாம் கூப்பிட்டு மீட்ரு பொறுத்துங்க, மானியம் தரமாட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த சட்டமே திருத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் விவசாயத்தை அழிக்கக்கூடிய, விவசாயிகளை அழிக்கக்கூடிய மத்திய அரசு, மோடி அரசு கொண்டு வந்துள்ள புதிய மின்சார திருத்த சட்டத்தை மோடி அரசு வாபஸ் பெற வேண்டும். இல்லைன்னா தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். தமிழக அரசு விவசாயிகளுக்கு இலவச விவசாய மின்னலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மானியங்களை கட்டுப்படுத்தக்கூடாது, மீட்ரு பொருத்தக்கூடாதுன்னு தான் இந்த திருவோடு ஏந்தி முக்காடு போட்டு கொட்டு மழையில் பிச்சை எடுக்கும் போராட்டத்தை நடத்துகிறோம். நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டு இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எனது பேர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாய சங்கம்.